Hi hello welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நல்ல ஒரு ஈவினிங் ஆனால் மழை, பகலில் நல்ல வெயில், பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் டியூபர்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு டைம் தான். நம்மளுக்கு நல்ல க்ரோத்து கிடைக்கும், சீக்கிரமாகவே வளர்ந்து பட்டு வரும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் காட்டிட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு வெரைட்டி டியூபர்ஸ் இருக்குது, அதையும் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவை கம்ப்ளீட்டாகவே பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக் போட மறந்துடாதீங்க. உங்களோட சஜஷன்ஸ் எல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய வீடியோஸ் போடும்போது இது ட்ராபிக்கலா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா பாதி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. ஆக்சுவலி வந்து எல்லோரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் இந்த வீடியோவில் இதை சொல்கிறேன். ஆக்சுவலி ட்ராபிக்கல் அப்படின்னா அது மட்டும்தான் ப்ளூம் ஆகும் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ட்ராபிக்கல்ஸும் செமி ட்ராபிக்கல்ஸும் ஹார்டிஸும் ப்ளூம் ஆகும். ஆக்சுவலி இந்த செமி ட்ராபிக்கல் ட்ராபிக்கல் ஹார்டிங்கிறது ஒரு கிளாஸிஃபிகேஷன் தான். நம்ம ஸ்கூல்லலாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ட்ராபிக்கல்னால் என்னென்னா ட்ராபிக்கல் கண்ட்ரீஸில் டெவலப் ஆன லாட்டஸ் தான் அப்படி சொல்கிறோம். ஆக்சுவலி வந்து ஹார்டிலே பார்த்துட்டிங்கன்னா சில வெரைட்டிஸ் நல்லாவே பூத்துட்டே இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்மளோட அமெரிக்கமீலியா. ஸோ வந்து அமெரிக்கமீலியா வந்து எல்லோரும் ட்ராபிக்கல் அப்படின்னு நிறைய வீடியோஸில் சொல்லியெல்லாம் நான் கேட்டிருக்கேன். பட் ஆனால் அமெரிக்கமீலியாங்கிறது எப்போவுமே ஒரு ஹார்டி வெரைட்டி தான். பட் ஆனால் ஹார்டிங்கிறதுனால அது பூக்காமல் இல்லை, அது ப்ளூமிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பூத்துட்டே இருக்கும். நம்ம வச்சுட்டிங்கன்னா ஒரு பத்து நாளில் நம்மளுக்கு பட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் அமெரிக்கமீலியா. ஸோ எல்லோரும் அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து எங்கே வாங்கினாலும் சரி, இது வந்து நல்லா ஃப்ளவர்ஸ் கொடுக்குமா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, அப்போ வந்து நம்மளோட நம்மோலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வந்து நம்மோ வந்து ஒரு செமி ட்ராபிக்கல் தான். இது வந்து ட்ராபிக்கல் கிடையாது. இது ஒரு தாய்லாந்து வெரைட்டி தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும், டியூபர்ஸே கிடைக்காது. இதில் ரொம்ப அழகாக நிறைய பூ கொடுக்கக்கூடிய ஒரு ரெட்டு கலர் லாட்டஸ் தான் நம்ம. இதோட டியூபர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க, பட் டியூபர்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து ரொம்ப நாள் ப்ளூம் ஆகி வச்சுருந்தா தான் அந்த டப்பில் நம்மளுக்கு ஒரு டியூபர் அந்த மாதிரியாச்சும் கிடைக்கும். ஸோ டியூபர் கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய வீடியோஸில் ரிப்பீட்டடாக சொன்னாலும் நிறைய பேர் இன்னுமே வந்து நம்ம காம்போவில் கூட ஒருத்தங்க இப்போ வந்து டியூபர்ஸை வாங்கிட்டு எனக்கு அது பிளானிங் பண்ண வீடியோ அனுப்புனா பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து லாட்டஸை வந்து பாட் அண்ட் பாட் பண்ணி டபுள் இறக்கி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கோங்க, வாட்டர் லில்லிஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பாட் அண்ட் பாட்டில் வைக்க முடியும். வாட்டர் லில்லி பிளான்ட் வந்து இது ஒரு நார்மல் பிளான்ட் மாதிரி தான் இருக்கும். இதோட சென்டர் போர்ஷன்லேருந்து இது க்ரோ ஆகும். இதோட ரூட்ஸ் வந்து இப்படி ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம பாட் அண்ட் பாட் வைக்கிறோம். ஸோ இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டு தான் வாட்டர் லில்லியும் லாட்டஸும். ஸோ வந்து வாட்டர் லில்லிஸ் மட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா வேணால் பாட் அண்ட் பாட் வைங்க.
Lotus வந்து இப்படி வளராது. லோட்டஸுக்கு வந்து பெரிய ஸ்பேஸ் வேணும். நீங்கள் இந்த மாதிரி பாட்டில் வச்சுட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வளராது. சில நேரம் அழுகி போயிடும். ஆனால் கண்டிப்பாக ஃப்ளவர்ஸ் வந்து வரவே வராது. லோட்டஸ் பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பாட்டு தான், இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பில் தான் நீங்கள் பிளானிங் பண்ணணும். இது வந்து என்னோடய குடமுல்லை அப்படிங்கிற வெரைட்டியோட ஒரு டப்பு தான். இப்போ இதை பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. பிளான்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த டப்பில் வந்து ஒரு சைடில் டியூபரை பிளான்டிங் பண்ணிங்கன்னா இப்படி ரவுண்டாக பெருசாக வளரும் இந்த பிளான்ட்டு. நம்மளோட ரீபாட்டிங் வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன். ஸோ வந்து இந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு பாட்டில் கொண்டு போய் சென்டரில் பிளான்டிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வளராது. ஸோ இது வந்து லோட்டஸ் வளர்றது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் புது பிளான்ட்டை ஒன்று இப்போ காட்டுறேன். இதை வந்து நான் புச்சாக பிளானிங் பண்ணியிருக்கிறது தான். இது பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. That mean பாருங்கள், இந்த ஒரு சைட்லேருந்து இங்கேருந்து வளர்ந்துருக்கு, இப்படி சுற்றிலுமே வளர்ந்துருக்கு. இதோட ஸ்டாண்டிங் லீவ்ஸ் எல்லாம் பாருங்கள், அதோட டப்பை ஒட்டி வரும் பாருங்கள். இந்த மாதிரி தான் இது வந்து இருக்கும். ஸோ வந்து இது வந்து இந்த ஓரத்தை சுற்றி தான் வளரும். நல்லா பெரிய ஸ்பேஸில் ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இதில் ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லாருமே அதை பார்த்துக்கோங்க. லோட்டஸை யாரும் கொண்டு போய் வந்து சின்னதாக இருக்கிற ஒரு பாட்டில் வச்சுட்டு பாட்டன் பாட்டாக இறக்கி வைக்காதீங்க. நம்மளோட சோம்பு மாமு அப்படிங்கிற ஒரு வாட்டர் லில்லி தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே ஃப்ளவர். இதோட பெட்டல் அரேஞ்ச்மெண்ட்டே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சென்டரில் வந்து ஒரு எல்லோ, அதை சுற்றி வந்து குட்டியாக ஒரு பெட்டலாய்ட்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சின்ன ஒரு லேயர் பெட்டல்ஸு, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இன்னும் அதோட அவுட்டரில் இன்னொரு லேயர் பெட்டல்ஸ், அப்புறம் வந்து பெரிய பெட்டல்ஸ். ஆக்சுவலி இது வந்து இதோட இந்த பட்டே பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிளாக் கலர் மாதிரி தான் இருக்கும், டார்க்கு கலரில் இருக்கும். இப்படி க்ளோஸாக இருக்கும்போது ஒரு கிரேப் கலர்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். பட்டு தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டே ஃப்ளவரும் ரொம்ப அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். அதே மாதிரி நம்மளோட ராணி ரெட்டு பாருங்கள், ரீபாட்டிங்க்கு அப்புறம் நிறைய பட்டு வந்துடுச்சு ராணி ரெட்டில். இது நல்ல ஒரு பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நம்மளோட இந்துலேகா, இந்துலேகாவும் ரீபாட்டிங்க்கு அப்புறம் சூப்பராக வந்து பட்டு வந்திருக்கு. இதில் வந்து ஒரு சீடு கிடச்சிருக்கு. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, இந்த சீடு வச்சா வருமா அப்படின்ட்டு. இந்த சீடு வச்சதுன்னா நமக்கு பிளான்ட் கிடைக்கும், ஆனால் ஃப்ளவர் எப்படி கிடைக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சீடு வச்சு நம்ம வெரைட்டி சொல்லி கொடுக்க முடியாது. அடுத்ததாக வந்து நம்மளோட டோரா எல்லாம் பாருங்கள், அப்படியே போட்டி போட்டு பட் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதெல்லாம் இப்போ தான் நான் ரிப்போர்ட்டிங் பண்ணி வச்சேன். எல்லாம் தூங்கிட்டு இருந்தது. டியூபர்ஸ் எடுத்து புதுசாக வந்து ரிப்போர்ட்டிங் பண்ணி கொடுத்தா சூப்பராக திரும்பவும் ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்மளோட அஃபெக்ஷன் சிக்ஸ்டீனும் அப்படி தான்.
நம்ம கொஞ்சம் டியூபர்ஸ் இருக்கிறத பார்த்துக்கலாம். இது வந்து நம்மளோட கனகா அப்படிங்கிற வெரைட்டியோட டியூபர் தான். நல்லா ஹார்டண்டாகி ரூட்டு வர ஆரம்பிச்சிருக்கிற டியூபர் தான். சூப்பராக இருக்கும் கனகா. நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருப்பேன். நம்மளோட ஃப்ளாட்டிங் லீஃப்லேருந்தே நம்மளுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு புது வெரைட்டி தான் நம்மளோட கனகா வெரைட்டி தான். டியூபர்ஸே கிடைக்காது. நல்லா மூணு க்ரோத் மாதிரி சூப்பரான டியூபரோட ப்ரைஸ் வந்து டூ எயிட். அதே மாதிரி இங்கேயும் ஒரு டியூபர் இருக்குது. இதுலேயும் மல்டிபிள் க்ரோத் டிப்ஸ் இருக்கும். இங்கேயும் இந்த இது வந்து எடுத்து விட்டுட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு டியூபு இது க்ரோத் டிப்ஸ் தெரியும். பாருங்கள், இதுக்குள்ளே வந்து எப்போவுமே க்ரோத் டிப் இருக்கும். இதுதான் வந்து க்ரோத் டிப்பு. அதே மாதிரி இங்கே மேலேயும் இருக்கும், இங்கே கீழேயும் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி. அதே மாதிரி இங்கேயும் இருக்குது சூப்பரான ஒரு டியூபர். எல்லாமே நல்லா ஸ்ப்ரவுட்டாக ஆரம்பிச்சிருக்கிற டியூபர் தான். இதோட ப்ரைஸும் டூ டுவெண்ட்டி. ஸோ மூணே மூணு டியூபர்ஸ் தான் இருக்குது. வேண்டவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. அடுத்து நம்மளோட சூப்பர் ப்ளூமர் தான் வந்து ஏடபிள்யூ செவன். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ரெட்டில் இவ்வளோ பூக்கிற வெரைட்டி வேறு இல்லைன்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நிறைய பட் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட கிவி இது தனியாகவே மலர்ந்துருக்கு. நிறைய பட்டு வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி தான். அதே மாதிரி நம்மளோட வஜ்ரா, வஜ்ராவும் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி தனியாகவே மலர்ந்துடுச்சு. நல்ல வெயில் வந்ததுனால கலரே தெரியல பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. வெயில் இருக்கிறனால கொஞ்சம் அப்படியே கலர் உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நிறைய பட்டு கண்டினியூஸாக பட்டு. இப்போ வந்து இந்த குட்டி அந்த பூச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் என்னோடய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி பெஸ்டிசைடை ஸ்ப்ரே பண்ணால் ஃபுல்லாக போயிடும். ஒன்று ரெண்டு பிளான்ட் இருந்தால் இப்படி கையில் எடுத்து விட்டுறலாம். இது வந்து நம்ம பிளான்ட்டை ஸ்பாயில் பண்ணிக்கும் நிறைய வந்துடுச்சுன்னா. ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு இது செய்யணும், இல்லைன்னா சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகவும் செய்யும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. மழை டைமில் இந்த மாதிரி இனிமேல் பூச்சி நிறைய வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளோட கர்ணா பாருங்கள். கர்ணாலையும் பார்த்துட்டிங்கன்னா கண்டினியூஸாக பட்டு வரும். அதே மாதிரி நம்மளோட குயின் ஆஃப் ஹார்ட்டு அதோட ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தான் இது. தனியாகவே மலர்ந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி சாஞ்சிடுச்சு வெயிட்டு தாங்காமல். ஆனால் எல்லா லீஃப்லேயுமே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வரும். எல்லா ஃப்ளாட்டிங் லீஃப்லேருந்தே பூக்கக்கூடிய ஒரு நம்மளோட வேனிலா கெச்சப்பு தான் சூப்பராக அழகாக பூத்துட்ருக்கு. இங்கேயும் பாருங்கள் பெட் வந்திருக்கு. ரொம்ப அழகாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் நம்மளோட வேனிலா கெச்சப்பு.
நம்மளோட கிறிஸ்டல் பிங்க்லேயும் பட்டு வந்திருக்கு. தான் நம்மளுக்கு வந்து தமோ அப்படிங்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். தமோ வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஆனால் ஃப்ளவர் சைஸும் வந்து எக்ஸல் சைஸாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். தமோவோட இந்த டியூபர் இருக்குது. இது இங்கேயும் ஒன்று இருக்குது. ரெண்டே ரெண்டு டியூபர் தான் இருக்குது. ஒரு சின்ன டியூபர் ஒன்று இருக்குது. இந்த பெரிய டியூபரோட ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். க்ரோத் டிப் இருக்குது இதுக்கு. ஸோ இதுதான் வந்து தமோவோட டியூபர்ஸை. சின்ன டியூபர்னு நான் சொன்ன மாதிரி ஒரு க்ரோத் டிப் தான் இருக்கும். ஸோ வந்து ஃப்ளவர் பிக் நான் ஆட் பண்ணிடுறேன், வேண்டவங்க சொல்லுங்கள்.
கிங் ஆஃப் லோட்டஸ் அப்படின்னு சொல்கிற நம்மளோட தமோ தான் இது.
அடுத்தது வந்து பிங்க் ஃப்ளோரா அப்படிங்கிற ஒரு சூப்பரான புது வெரைட்டி தான். நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இது. இதோட நல்ல பெரிய டியூபர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி. இங்கே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இது வந்து நல்ல சூப்பரான ஒரு புது வெரைட்டி தான். நான் ஃப்ளவர் பிக் ஆட் பண்ணிடுறேன். இங்கேயும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி. இங்கே வந்து ஒரு சின்ன டியூபர் ஒன்று இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். சின்னதாக ஒன்று இருக்குது. ஒன் எயிட்டி. இங்கேயும் ஒன்று இருக்குது. இது வந்து டூ எயிட்டி. சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளவர் பிக் நான் ஆட் பண்ணிடுறேன். அதே மாதிரி நம்மளோட ஃபோர் கலர் காம்போ போட்டிருந்தது நிறைய பேர் வாங்கினாங்க. இனிமேல் அதில் வந்து வைடூரிய டியூபர்ஸ் இல்லை, அதுக்கு பதிலாக வேறு எல்லோ வெரைட்டி இருக்கும். ஸோ வந்து four colour combo five hundred including C C. முன்னெல்லாம் நம்ம வீடியோஸில் காமிச்சிருந்த மாதிரி மீடியம் சைஸ் டியூபர்ஸ் தான், சின்ன டியூபர்ஸ் எல்லாம் இல்லை. மல்டிபிள் க்ரோத் டிப் இருக்கிற மீடியம் சைஸ் டியூபர்ஸ் வந்து எல்லோ வந்து நான் வேறு வெரைட்டி கொடுப்பேன். உங்களுக்கு வந்து நாலு கலர்ஸ் போதும் அப்படின்னு வாங்குறதுக்கு விருப்பப்பட்டவங்க எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொடுக்குறேன். இன்க்ளூடிங் சிசி இன்சைட் தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ வேண்டவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட மயூரியும் பார்த்துட்டிங்கன்னா திரும்பவும் ப்ளூமாக ஆரம்பிச்சிருக்கு. டேங்குலேயும் சூப்பராக ப்ளூமாக ஆரம்பிச்சிருக்கு. நான் காட்டுறேன். நம்மளோட டேங்கு காட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தாங்க. நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஸ்டாண்டிங் லீஃப் கூடயும் வந்து அப்படியே பட்டு வந்துகிட்டே இருக்குது. சூப்பராக இருக்கும் மயூரி. நல்ல ஒரு ப்ளூமர் தான். டியூபர்ஸும் கிடைக்காது சீக்கிரம். நிறைய பட்டு வந்திருக்கு.
நம்மளோட வீடியோஸ் பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு கேட்பாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வீடியோஸில் இவ்வளோ ஃப்ளவர்ஸ் எல்லாம் காட்டி நல்லா ஒரு பொறுமையாக காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களால் வச்சுக்க முடியலனாலும் உங்களோட வீடியோவில் வந்து நாங்கள் வந்து பார்த்து சந்தோஷப்படுவேன் அப்படின்ட்டு. நம்மளோட கேமலா அதில் வந்து டியூபரே எனக்கு கிடைக்கல, நிறைய அந்த பூச்சி வந்திருக்கு. எல்லாமே வந்து மருந்து அடிக்கணும். இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா நான் முன்னே சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.